வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் என்றாலே ஞாபகத்திற்கு வருவது சர்க்கரை பொங்கல் தான். இந்த பொங்கலை இரண்டு வகையில் செய்வார்கள். ஒன்று பால் பொங்கல், மற்றொன்று சர்க்கரை பொங்கல். பொங்கல் தினத்தன்று வேறு என்னென்ன விசேஷமான உணவுகளை சமைத்தாலும் இந்த பொங்கல் தான் அன்றைக்கு ஸ்பெஷலான உணவாக இருக்கும். இது வெறும் உணவை சமைக்கும் தினமாக இல்லாமல் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான பண்டிகை. இந்த பண்டிகையின் முக்கிய உணவான சர்க்கரை பொங்கலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தென்னிந்திய பண்டிகைகளில் பிரதான உணவாக இடம் பிடிப்பது சர்க்கரை பொங்கல். இது பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஆகியவை சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. தித்திக்கும் சுவையை போலவே சர்க்கரை பொங்கலில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. சர்க்கரை பொங்கலில் இருக்கும் சத்துக்கள் தசைகளுக்கு ஆற்றலை அளித்து அவற்றை வலிமைப்படுத்தும், ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தும். இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும். சர்க்கரை பொங்கலில் சேர்க்கப்படும் உணவுப் பொருட்களில் இருக்கும் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டிஆக்சிடென்ட்டுகள், ஆரோக்கியமான கொழுப்பு ஆகியவை உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். பச்சரிசியில் இருக்கும் ரசாயன மூலக்கூறுகள் சிறுமூளையின் இயக்கத்தை தூண்டக்கூடியவை. அரிசியில் இருக்கும் கார்போஹைட்ரேட் உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. பச்சரிசியில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, selenium, vitamin A, vitamin B ஆகிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. பாசிப்பருப்பில் போதுமான அளவு நார்ச்சத்து உள்ளது. இது உடலை குளிர்ச்சிப்படுத்தும். இதில் இருக்கும் பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பாசிப்பருப்பு இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் மெக்னீசியம், இரும்பு மற்றும் தாமிரம் போன்ற சத்துக்களும் பாசிப்பருப்பில் உள்ளன. இவை அனைத்தும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். இனிப்பு சுவைக்காக சேர்க்கப்படும் வெல்லத்தில் வைட்டமின்களும் தாது சத்துக்களும் நிறைந்துள்ளன. அவை கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும். வெல்லம் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், உடல் எடையை குறைக்க உதவும். இதில் இருக்கும் இரும்புச்சத்து பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலியை குறைக்கும். சர்க்கரை பொங்கலில் சேர்க்கப்படும் நெய்யில் உடலுக்கு தேவையான அளவு நல்ல கொழுப்பு உள்ளது. மூட்டு வலி அல்லது வாதங்கள் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கும் vitamin A, vitamin D, vitamin E போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் உறுதுணையாக இருக்கும். முந்திரி, திராட்சை போன்றவற்றில் இருக்கும் சத்துக்களும் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியவை.
விரதத்தை முடித்தவர்கள் சர்க்கரை பொங்கலை சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்கும். சர்க்கரை பொங்கலில் வாசனைக்காக சேர்க்கப்படும் ஏலக்காயில் புரதம், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்ற முக்கிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதனால்தான் ஒவ்வொரு விசேஷத்திலும் சர்க்கரை பொங்கல் பிரதான உணவாக இடம்பெறுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சர்க்கரை பொங்கல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.